மாரி செல்வராஜன் நடிச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா டேரக்டர். இவர் எந்த படம் எடுத்தாலும் ஜாதி ரீதியாக தான் படம் எடுக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் ஃபர்ஸ்ட் நினைச்சேங்க. அதனாலே ஒரு படத்தை எல்லாத்தையும் பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் கர்ணன் படத்தில் ஒரு காட்சிக்கு அப்புறம் இவர் என்ன படம் எடுத்தாரோ அவ்வளோ படத்தையும் நான் தேடி தேடி போய் பார்த்தேங்க. அப்படி என்ன காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல ஒரு பொண்ணு இறந்து போயிடும். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி கனவுல வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட மாதிரி போவார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வரும். அந்த பொண்ணு வந்து அப்பாட்ட கேட்குறேன், ஏன்ப்பா அழுறீங்க அப்படின்னு கேட்கும். அப்பா சொல்லுவார், இந்த மாதிரி அக்காவுக்கு கல்யாணம் முடிக்கக்கூடிய ஏஜ் ஆகிட்டுப்பா, ஆனால் அக்காவுக்கு என்னால் ஒரு பொருள் கூட வாங்க முடியலன்னு சொல்லி அழுவாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுவான், எப்பா நான் வீட்டில் தான் புதையல் சேர்த்து வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கங்கப்பான்னு சொல்லி தள்ளி விட்டுருவோம். உடனே அவங்க அப்பா சாமி வந்து ஆடுவார். உடனே அவங்க அம்மா ஹீரோ எழுப்புவாங்க, இந்த மாதிரி சாமி வந்து ஆடுதா உள்ள புதையல் இருக்குன்னு சொல்லுது, தோண்டி எடுடா அப்படிம்பாங்க. உடனே நான் சும்மா கடமா எத்தனை வாட்டி சொல்லிட்டாரு அப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு போவார். இருந்தாலும் எனக்காண்டி எடுமான்னு சொல்லி சொன்னோடனே அவர் தோண்டுவார். நைட்டு தோண்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு புதையல் வெளியிலேருந்து விழும். அதில் என்ன பார்த்தீங்கன்னா 10 பைசா, 20 பைசா, 5 பைசா எல்லாமே சேர்த்து வச்சுட்டு அந்த பொண்ணு போயிருக்கும். அந்த உடனே அவங்க அம்மா சொல்லி அழுவாங்க பாரு, ஐயோ என் பொண்ணை சொன்னதை செஞ்சுட்டாளே, இப்படிப்பட்ட பிள்ளையை நான் இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லி அழுவாங்க. என் பொண்ணு விழுந்த இடத்துல ஒரு பசு நின்றுருந்தா என் பிள்ளைக்கு இந்த நிலைமை கிடையாதுன்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுவாங்க. கண்ணாடி மேல விடப்பட்ட ஒரு பின்பம் எப்படி பிரதிபலிக்குதோ அதே மாதிரி பல நாள் மக்களோட கஷ்டங்கள் வந்து அதை வந்து அப்படி சினிமாவில் வந்து அப்படி பிரதிபலிச்சிருக்காரு. வேற ஒண்ணுமே கிடையாது. இதை நம்ம சாதி ரீதியாக நம்ம பார்க்கவே கூடாது. இவர் எடுக்கிற ஒவ்வொரு படம் பார்த்தீங்கன்னா ஒரு மக்களோட வழிகளை வெளியில காட்டியிருக்காரு, அவ்வளோதான். அதை மாதிரி தான் நான் நினைச்சேன். அதே மாதிரி இவர் படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மூவியாக இருக்கும், பெஸ்ட் டைரக்டர்னு கூட அவரை சொல்லலாம்.